ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான அப்டேட் தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். விஜயகாந்த் சார் அவர்களை வந்து ஏஐ விஷுவல் முறையில் வந்து இந்த ஒரு படத்தில் வந்து நடிக்க வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அது வந்து கன்ஃபார்மும் ஆயிருக்கு. கன்ஃபார்ம் அன்னைக்கே பண்ணியாச்சு. இப்போ வந்து என்னன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு ஏஐ விஷுவல் முறையில் வந்து விஜயகாந்த் சார் அவர்களை வந்து நடிக்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்த அவங்க குடும்பத்தினரை பார்த்து விஜய் அண்ணா அவர்கள் வந்து நன்றி சொல்லி மரியாதை செலுத்தியிருக்காருன்னே சொல்லலாம். அதை தான் இந்த வீடியோவில் பார்த்து டீட்டெயில்ஸாக ப பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோட் படத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சில முக்கியமான சீன்கள்லாம் இருக்குங்க. அந்த சீன்லாம் வரும்போது உண்மையிலே தேட்ரு தெரிக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த ஒரு சில சீன்களில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இதுவும் ஒரு முக்கியமான ஒரு சீன். அதாவது விஜயகாந்த் சார் அவர்களோட ஏஐ விஷுவல் முறையில் வந்து காமிச்சிருக்காங்களாம். அது எப்படி இருக்கும், எப்படி இருக்க போகுது அப்படின்றத படம் பார்த்தா தான் நமக்கு வந்து தெரியும். பட் அந்த ஒரு ஏஐ விஷுவல் முறையில் வந்து விஜயகாந்த் சார் அவர்களை நடிக்க பெர்மிஷன் கொடுத்து அவர் குடும்பத்தினரை பார்த்து டைரக்டர் வெங்கட் பிரபு சாரும் விஜய் சாரும் வந்து நன்றி சொல்லியிருக்காங்கன்னே சொல்லலாம். நன்றி செலுத்திய பிறகு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா விஜயகாந்த் சார் அவர்களோட திருவுருவ படத்திற்கு வந்து மரியாதை செலுத்தி மாலை மாலையை போட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்காங்க விஜய் அண்ணா அவர்கள் வந்து. இந்த ஒரு படத்தில் விஜயகாந்த் சார் அவர்கள் வந்து கன்ஃபார்ம் வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரே விஷயத்துக்காக இந்த இதை பண்ணியிருக்காங்களாம். அதாவது அவர் வந்தால் நல்லா இருக்கும், அவர் வந்து அவருக்கு வந்து நன்றி கடன் செலுத்துகிற விதமாக அவரை வந்து இந்த ஒரு படத்தில் வந்து கண்டிப்பாக நாங்கள் காட்டணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து படக்குழு வந்து சொல்லியிருந்தாங்களாம். அந்த ஒரு காரணத்தினால இந்த ஒரு படத்தில் வந்து விஜயகாந்த் சார் அவர்கள் வந்து ஏஐ விஷுவல் முறையில் வந்து காமிக்கிறதுக்கு அவங்க குடும்பத்தினர் வந்து பெர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. படத்தில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த விஷுவல்ஸ்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் சார் வர்ற பொசிஸ் போ போர்ஷன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வேறு லெவலில் தெரிக்கும் தேட்ரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அது எப்படி இருக்க போகுது, எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். செப்டம்பர் அஞ்சாந்தேதி தேட்டரில் பார்க்கும்போது சும்மா வெறித்தனமாக இருக்கும். விஜயகாந்த் சார் அவர்களோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து கொண்டாடுவாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப வருடங்கள் ஆச்சு அவரை வந்து பெரிய பிக் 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 ஸ்க்ரீனில் பார்த்து. பட் அவர் இல்லைனாலும் அவரோட நினைவுகளோட இருக்கிற அவரோட ரசிகர்களாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அவர் வர்ற போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து தூக்கி வச்சு கொண்டாடுவாங்கன்னு தான் சொல்லணும். அவரோட நடிப்பு அப்படின்றது வந்து அந்த காலத்துல எல்லாம் பீக்கில் இருந்த ஒரு மனுஷன். அவரை வந்து எவ்வளவோ ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி இந்த நிலைமைக்கு வந்து ஆளை ஆக்கிட்டாங்க. பட் அவர் இறந்த பின்னாலும் அவரோட புகழ் என்றும் மறையாது அப்படின்னு சொல்லி வாழ்த்துகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம all in one channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம all in one channel இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all, thank you, thank you, thank you.